Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் பதினான்கு லட்சம் மதிப்புள்ள போதை காளான், கஞ்சா மற்றும் குட்கா பறிமுதல். மேலும் ஐந்து பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து இருசக்கர வாகனங்கள், செல்போன்கள் மற்றும் பணம் எண்ணும் எந்திரம், எடை தராசு ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். கோவையில் நாளுக்கு நாள் போதைப் பொருட்களின் விற்பனையும் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி வருகிறது. இந்த நிலையில் தனிப்படை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் தீனம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராஜகோபால் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் இன்று போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையில் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த ஆன்லைன் மதிப்பு சுமார் பன்னிரண்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் மதிப்புள்ள ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது கிராம் எடை கொண்ட அதிக போதை தரக்கூடிய போதை காளான், ஒன்று புள்ளி ஐம்பது கிலோ எடை கொண்ட நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா, எழுபத்தி ஒன்பதாயிரம் மதிப்புள்ள பதிமூன்று கிலோ குட்கா ஆகியவை சோதனையில் சிக்கியது. மேலும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு இருசக்கர வாகனங்கள், ஐந்து செல்போன்கள், பணம் எண்ணும் எந்திரம் ஒன்று மற்றும் எடை போட பயன்படும் தராசு ஒன்று ஆகியவற்றை போலீசார் சோதனையில் பறிமுதல் செய்தனர். மேலும் விசாரணையில் தீனம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராஜகோபால் என்பவரின் வீட்டை எட்டாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்து பி என் புதூரைச் சேர்ந்த அமரன், பெங்களூரைச் சேர்ந்த ஜனாதன், ஆலாந்துறையைச் சேர்ந்த பிரசாத், நரசிபுரத்தைச் சேர்ந்த சரவணகுமார் மற்றும் சாய்பாபா காலனியைச் சேர்ந்த நிஷாந்த் ஆகியோர் கஞ்சா மற்றும் போதை காளான் பதுக்கி வைத்து விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. இதையடுத்து ஐந்து பேரையும் கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.